சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும் என்று ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்களும் திண்டுக்கலைச் சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவரும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார்கள். அந்த வழக்கு தேர்தல் ஆணையம் உட்கட்சி விவகாரங்களில் பிரச்சனை இருந்தால் உங்களது விருப்பப்படி நீதிமன்றம் கேட்டுக்கொள்ளும் என்று இந்த வழக்கை தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் ஒப்படைத்து விட்டது நீதிமன்றம். தற்பொழுது அதிமுகவினர்கள் இந்த வழக்கை விசாரணை செய்ய தேர்தல் ஆணைக்கு அதிகாரம் கிடையாது, நீதிமன்றமே விசாரணை செய்ய வேண்டும் என்று மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் தேர்தல் சின்னங்கள் ஒதுக்கீடு உத்தரவின்படி மட்டுமே விசாரணை நடத்த முடியும் என்றும் பிறப்பித்த உத்தரவை சூரியமூர்த்தி தாக்கல் செய்த வழக்கில் பிறப்பித்த உத்தரவில் சேர்க்க கோரி அதிமுக தரப்பில் மறு ஆய்வு மனு தாக்கல் செய்யப்படவில்லை என்ற தகவலையும் நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. ஆகையால் அதிமுகவில் நடக்கக்கூடிய பிரச்சனை உண்மையிலேயே பிரச்சனைகள் இருக்கிறதா? தேர்தல் ஆணையம் கூறுகின்ற கருத்தை மட்டும் ஆதாரமாக வைத்துக்கொண்டு இரட்டை இலை சின்னத்தை முடக்கலாமா வேண்டாமா என்பதை தான் நீதிமன்றம் தெரிவிக்கும். தற்பொழுது தேர்தல் ஆணையம் விசாரணையை தொடங்கிவிட்டார்கள். முதலாவதாக அதிமுகவில் கொள்கைகளும் அதிமுகவின் சட்ட திட்டங்களும் மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறதா? ஓபிஎஸ் அவர்கள் எதற்காக அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக ஓய்வு பெற்ற நீதிபதி முன்னிலையில்தான் தேர்தல் நடைபெற்றதா என்ற அனைத்து ஆதாரத்தையும் சேகரித்துதான் உண்மைத்தன்மை என்னவென்பதை கண்டுபிடித்து அதிமுகவில் உண்மையில் பிரச்சனையும் குழப்பமும் ஏற்பட்டால் நிச்சயமாக இரட்டை இலை சின்னம் முடக்கப்படும். அப்படி முடக்கப்பட்டால் ஓபிஎஸ் அவர்களது கையெழுத்து இல்லாமல் இரட்டை இலை சின்னத்தை மீண்டும் பெற முடியாது. அதாவது இந்த வழக்கை வாபஸ் ஓபிஎஸ் அவர்கள் பெற்றால் மட்டும்தான் இரட்டை இலை சின்னம் மீண்டும் அதிமுகவிற்கு ஒப்படைக்கப்படும். அதுவரை நிச்சயமாக இந்த வழக்கில் தேர்தல் ஆணையம் பிரச்சனைகள் இருப்பதை உறுதி செய்யப்பட்டு விட்டால் அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுவது உறுதிதான் என்ற தகவல் தான் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆனால் விசாரணை இன்னும் இரண்டு நாட்களில் தொடங்கப்படும். முதலாவதாக நாம் ஏற்கனவே சொன்னபடி கொள்கைகளும் சட்டத்திட்டங்களும் எதற்காக மாற்றப்பட்டுள்ளது, அதில் உண்மையில் எடப்பாடி பழனிசாமியின் சுயநலம் இருக்கிறதா, ஓபிஎஸ் அவர்கள் எதற்காக நீக்கப்பட்டார், அனைத்தையும் சேகரித்த பிறகுதான் இறுதி முடிவாகத்தான் இரட்டை இலை சின்ன விவகாரத்திற்கு தேர்தல் ஆணையம் வரும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் ஓபிஎஸ் அவர்கள் நிச்சயம் கூறியதுபடி டிசம்பர் மாதத்திற்குள் அதிமுகவை மீட்டெடுக்கிறாரா அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த வழக்கில் வெற்றியடைகிறாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அதிமுகவை சிறப்பாக வழிநடத்தும் தகுதி ஓபிஎஸ் இருக்கிறதா அல்லது எடப்பாடிக்கு இருக்கிறதா என்பதை கூறுங்கள்.